ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நம்மை நாமே மன்னித்தல். எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் நம் தலையில் உள்ள ஒவ்வொரு முடியும் எண்ணி வைத்திருக்கிறார். நம் பாவங்களை எப்படி மறந்துவிட முடியும் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் வேத வசனம் அழகாக கூறுகிறது, நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று எபிரேயர் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே காணலாம். நாம் நம்முடைய பாவங்களுக்காக மெய்யாகவே மனஸ்தாபப்பட்டால் தேவன் நம் பாவங்களை மன்னித்து விடுவது மாத்திரமல்ல, அவற்றை அறவே மறந்து விடுகிறார். இது ஒரு மாபெரும் வியக்கத்தக்க ஒரு உண்மையாகும். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தருடைய நாமம் அல்பாவும் ஒமேகாவும் என்பதாகும். அதாவது அவர் ஆதியும் அந்தவுமாய் இருக்கிறார் என்று வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே Revelation chapter 1 verse 8 காணலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாய் இருக்கிறேன். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய கர்த்தர் ஆதியும் அந்தவுமாய் இருக்கிறபடினாலே, அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறபடினாலே, பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் முற்றிலுமாக அவருடைய இரத்தத்தினால் நம்மை கழுவி சுத்திகரித்து நாம் ஒரு பாவமே ஒருபோதும் செய்யாதவர்கள் போல நம்மை மாற்றிவிட முடியும். நம்முடைய கடந்த காலத்துக்குள்ளாக அவர் நுழைந்து அதை வெண்மையாய் மாற்றுகிற தேவன். நாம் நம்முடைய கடந்த காலத்தை சிந்தித்து சிந்தித்து எதிர்காலத்தை கிறிஸ்துவுக்குள்ளாக செய்ய முடியாதபடிக்கு பிசாசானவன் போராடி கொண்டிருக்கிறான். இன்றைக்கே ஆண்டவரே, என்னுடைய கடந்த காலத்தை நீர் முற்றிலுமாக கழுவி சுத்திகரியும் என்று சொல்லி நாம் கேட்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, பின்னானவர்களை மறந்து முன்னானவர்களை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன் என்று சொல்லி பிலிப்பியர் 3:13 அறிக்கை பண்ணுங்கள். பத்சேபாள் இடத்தில் போய் பிரவேசித்து தாவீது பாவம் செய்த பிறகு சங்கீதம் 51 கெஞ்சுகிறார். ஒன்றாவதாக, தேவனே உமது மிகுந்த கிருபையின்படி எனக்கு இரங்கும். இரண்டாவதாக, உமது மிகுந்த இரக்கங்கள்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். மூன்றாவதாக, என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமர என்னை சுத்திகரியும் என்று சொல்லி பக்தன் தாவீதுடைய ஜெபத்தை நாம் ஏறெடுக்கும் பொழுது, தாவீதை முற்றிலுமாக கழுவின தேவன் நம்மையும் கழுவி அழகாக புதிதாய் பிறந்தவர்கள் போல நம்மை மாற்ற வல்லவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில் என்னை நானே மன்னிக்கிற சுபாவத்தை எனக்கு தந்ததுக்காக நன்றி அப்பா. உங்களுடைய ரத்தத்தால் என்னை சுத்திகரிங்க, என் பாவங்களார என்னை கழுவுங்க, பழைய வாழ்க்கையை நான் நினைவு கூறாதபடிக்கு என் சிந்தையை புதிதாக மாற்றுங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமேன். எனக்கு பிரியமானவர்களே, King Lion of Judah Prophetic Ministryயின் சார்பாகவும் இம்மானுவேல் லிட்ரேச்சர் சர்வீஸின் சார்பாகவும் நான் உங்களை கிறிஸ்துக்குள்ளாக வாழ்த்துகிறேன். Thank you. God bless you.